யாருக்கு எப்போ எந்த நேரத்தில் மரணம் வருங்கிறத யாராலையும் கணிக்க முடியாது. தொடர்ந்து தமிழ் சினிமாவிலையும் சரி, சீரியல்கள்லையும் சரி, முக்கியமான பிரபலங்கள் எல்லாருமே திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத சூழலில் இறந்து போகக்கூடிய சம்பவம் பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவோட பையன் மனோஜ்குமார், 47 வயசு தான் வந்து ஆகுது. மனோஜ் பாரதி ராஜா இறந்த அந்த இறப்பானது ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகத்தையும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கியது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இன்னும் இந்த வயசாகியும் இப்பையும் ஆக்டிவாக பாரதி ராஜா வந்து தன்னால் முடிஞ்ச அளவு எவ்வளோ தூரம் வந்து ஆளுமையாக இருக்கணுமோ அவ்வளோ தூரம் வந்து இருக்கிறாரு. ஆனால் வாழ வேண்டிய வயசில் இருக்கக்கூடிய பையன் 47 வயசில் ஹார்ட் அட்டாக்கில் வந்து இறந்து போயிருக்காருங்கிற சம்பவம் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்துச்சு. ஏன்னா இருக்கிறதுலே மிகப்பெரிய சோகம் புத்திர சோகம்னு சொல்லுவாங்க. அந்த புத்திர சோகத்தை தான் இப்போ பாரதி ராஜா அனுபவிச்சுட்ருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழலில் பிரபல சீரியல் நடிகர் ரவிக்குமார், அதாவது இந்த சித்திங்கிற வந்து ஒரு சீரியல் மிகப்பெரிய ஃபேமஸாக, ராதிகா சீரியல் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. அதில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் வந்து நடிச்சிருப்பார் ரவிக்குமார். அதாவது இந்த அப்பா கதாபாத்திரமாக இருக்கட்டும், தாத்தா கதாபாத்திரமாக இருக்கட்டும், ஒரு மாமனார் கதாபாத்திரமாக இருக்கட்டும், இது மாதிரி பல கதாபாத்திரங்களில் கலக்கினவர். சித்தி, அண்ணாமலை, வாணிராணி, ராதிகாவுடைய மோஸ்ட்லி அவங்களோட சீரியல் எந்தெந்த சீரியல் இருக்கோ அந்த சீரியல் எல்லாத்துலேயுமே இவர் வந்து கமிட் ஆவார். கமிட் ஆகி வந்து நடிச்சிருக்காரு. அதோடு மட்டும் வந்து இல்லாமல் இவர் வந்து ஒரு மிகப்பெரிய பிரபலமான வந்து நடிகர். ஏன்னா சீரியலுக்கு முன்னாடி வந்து ஒரு பிரபலமான நடிகருங்கிறது தான் எல்லாருக்குமே தெரியும். 1970கள்லையும் 80கள்லையும் ஒரு பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருந்த நடிகர் அப்படின்னே வந்து சொல்லலாம். தமிழில் மட்டும் வந்து இல்லை, மலையாளத்துலேயும் வந்து ஒரு பிஸியான ஆக்டராக வந்து இருந்தார். உல்லாச யாத்ரா அப்படிங்கிற வந்து ஒரு படம் 1975 வெளிவந்த படம். அந்த படத்தில் தான் இவர் அறிமுகமாகிறாரு. அதாவது அந்த படத்தில் அவர் வந்து நடிச்சிருக்காரு. அதை தாண்டி அதாவது மலையாளத்தில் இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஹிட்டு. அப்போ உல்லாச யாத்ராவில் 1975 ஹீரோவாகிறாரு. அதுக்கப்புறம் பகலில் ஒரு இரவு படத்தில் வந்து நடிக்கிறாரு. ஆனால் தமிழில் பொறுத்த வரைக்கும் கே பாலச்சந்தர் இயக்கிய அவர்கள் படத்தில் ஒரு 3 கதாநாயகர்கள் வந்து நடிக்கிற ஒரு சீக்வன்ஸ் மாதிரி அந்த படம் வந்து வரும். அந்த கதைக்களம் வந்து போகும். அந்த 3 கதாநாயகர்களில் இவர் வந்து தவிர்க்க முடியாத ஒரு கதாநாயகன். 1977 அந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறமும் ரசிகர்கள் எல்லாராலையும் உற்று கவனிக்கப்பட்டார். அந்த சமயத்தில் இவர் வந்து ஒரு சாக்லேட் பாயாக வளம் வந்தவர். சில நடிகைகள் கூட கிசுகிசுக்கப்பட்டார். என்னதான் வந்து இருந்தாலும் இவர் பிறப்பிலேயே சில்வர் ஸ்பூன் அப்படின்னே வந்து சொல்லலாம். KMK Menon, அதாவது பிரபல தயாரிப்பாளர் தான் KMK Menon, அவருடைய பையன்தான் இவர். ரொம்ப பரிச்சயமான முகமாக இருக்கக்கூடிய இந்த மனுஷன் ஏப்ரல் 4ஆம் தேதி அவருக்கு வந்து வயசு வந்து 71. அப்போ அவர் வந்து இறந்து போயிருக்கார். அவர் எப்படி இறந்து போனார் அப்படிங்கிறது பொதுவாக சிகிச்சை பலன் இல்லாமல் வந்து இறந்து போனாங்கங்கிறது தான் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் அவருடைய இறுதிக்கட்ட நிமிடங்கள் எப்படி வந்து இருந்ததுன்னா, தன்னை பார்த்துக்கிறதுக்கோ தன்னை கவனிச்சுக்கிறதுக்கோ பசங்கன்னு வந்து இருந்தால் கூட நம்ம ஒரு பெரிய நடிகனாக வந்து இருந்தோம், ஒரு பெரிய சீரியல் ஆக்டராக இருந்தோம். ஆனால் ஒரு புற்றுநோயால் அவதிப்பட்டு நம்ம வந்து வர்றோம்னு வந்து தெரிஞ்சும் யாருமே சக நண்பர்களாக இருக்கட்டும், சுற்றி இருக்கக்கூடிய யாருமே வந்து இருக்கட்டும், நம்மளை வந்து பார்த்து நேரில் பார்த்து ஒரு விசாரிக்கலையே, ஒரு நலம் விசாரிக்கலையே, பேசலையே அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஏக்கத்துலையும் ஒரு மன உளைச்சல்லையும் அவர் வந்து இருந்தார். அவருடைய கடைசி காலம் முழுக்க முழுக்க அப்படித்தான் வந்து இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சிகிச்சை பலன் இல்லாமல் அவர் இறந்து போன சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ் சீரியல் இண்டஸ்ட்ரியை ஒரு மிகப்பெரிய பேர் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதை தாண்டி ராதிகாவுக்கு இவருடைய இழப்பு மிக பர்சனலாகவே ஒரு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா தன்னுடைய சொந்த அப்பா மாதிரி இவங்க அந்த சீரியலில் இந்த கேரக்டரை வந்து பார்த்துக்கிட்டே வந்துருந்தாங்க. ராதிகாவுக்கும் இவர்களுக்குள்ளேயும் ஒரு அழகான வந்து ஒரு நட்பு வந்து இருக்குங்கிறது சின்னத்திரை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்த நடிகருடைய நடிப்பு எத்தனை பேருக்கு வந்து பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள்.